இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பஞ்சாப் முன்னாள் முதல்வர் அமரீந்தர் சிங்கின் மனைவி பிரனீத் கவுர். முன்னாள் மத்திய அமைச்சரான இவர் பஞ்சாப் பாட்டியாலா தொகுதியின் காங்கிரஸ் எம்பியாக உள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் காங்கிரஸில் இருந்து விலகிய இவரது கணவர் அமரீந்தர் சிங் பஞ்சாப் லோக் காங்கிரஸ் எனும் தனி கட்சி தொடங்கினார். பின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தனது கட்சியை பாஜகவுடன் இணைத்தார். அதன் பிறகு பிரனீத் கவுர் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கடந்த ஆண்டு பிப்ரவரியில் காங்கிரஸ் தலைமை அவரை சஸ்பெண்ட் செய்தது. இந்த சூழலில் இன்று திடீரென பிரனீத் கவுர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். பின்னர் டெல்லியில் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே மற்றும் மூத்த தலைவர்கள் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். பிரதமர் மோடியின் தலைமையில் எனது தொகுதி, எனது மாநிலம் மற்றும் நாட்டிற்காக பாடுபடுவேன். காங்கிரஸ் கட்சியில் நன்றாக பணியாற்றினேன். இனி பாஜகவுடன் இணைந்து மேலும் சிறப்பாக பணியாற்றுவேன் என PreneetKaur கூறினார். வரும் லோக்சபா தேர்தலில் இவர் பாட்டியாலா தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.